மக்களை GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, isaignani ilayaraja மகள் பவதாரணி புற்றுநோயால் மரணமடைந்துள்ளார். பவதாரணி ஒரு பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் திரைத்துறையில் அறிமுகமாகி பல சாதனைகளை புரிந்தவர். இவர் எப்போ பிறந்தார்னா, ஜூலை மாதம் 23 1976 சென்னையில் பிறந்தவர். இன்று, அதாவது 25/1/2024 இலங்கையில் மரணமடைந்திருக்கிறார். அவர் எப்படி இறந்தார், அவரை பற்றின டீட்டெயில் வாங்க பார்க்கலாம். இளையராஜா மகள் பவதாரணி புற்றுநோய் சிகிச்சைக்காக இலங்கைக்கு போனார். இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுனால அவங்க ஆயுர்வேத சிகிச்சை எடுக்கிறதுக்காக இலங்கைக்கு போயிருக்காங்க. 3 மாசமாக அங்கே தான் சிகிச்சை எடுத்துக்கிட்டு வராங்க. அவங்க சிகிச்சை எடுத்துக்கிட்டு வந்த நிலையில் இன்று மாலை 5 மணிக்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருடைய வயது 47. இப்போது இளையராஜாவும் இலங்கையில தான் இருக்கார். சனிக்கிழமை அதாவது நாளை கழித்து அவருக்கு அங்கே இசை நிகழ்ச்சி ஒன்று இருக்கிறதுனால அவரும் 2 நாளைக்கு முன்னாடியே இலங்கைக்கு போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் பவதாரணி ரொம்ப நாள் இடைவேளைக்கு அப்புறமா இப்போ தான் ஒரு 3 படங்களுக்கு இசையமைத்து கொண்டிருக்க நிலையில் திடீர்னு அவரது மரணம் இசை உலகத்தையும் திரை உலகத்தையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. கார்த்திக் ராஜா மற்றும் yuvansankarraja போலவே இசைத்துறையில் பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் பயணித்தவர் தான் பவதாரணி. 1995 முதல் இவர் பாடகியாக பயணிக்க ஆரம்பித்தார். இவரோட
தமிழில்.
முதல் படம் 1995 வெளியான பிரபுதேவா நடித்த ராசையா படம் தான். அதில் மஸ்தானா மஸ்தானா பாடல் தான் இவங்க பாடினாங்க. இவங்களோட வாய்ஸ் ஒரு யூனிக் வாய்ஸ். இந்த பாட்டு ரொம்ப பிரபலமாக ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அவரது தந்தை மற்றும் சகோதரர்களோட இசையில் நிறைய பாடல்கள் பாடியுள்ளார். அத்துடன் தேவா, சிற்பியோட இசையிலையும் அவங்க நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. அதுக்கப்புறமா 2001ஆம் ஆண்டு வெளிவந்த பாரதி படத்தில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்கு அவருக்கு தேசிய விருதே கிடைச்சது. அப்துல்லால என் வீட்டு ஜன்னல் எட்டி ஏன் பார்க்குற அந்த பாட்டு, ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் நிறைய படத்தில் அவங்க பாடியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரேவதி எடுத்த மித்ரு my friend படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானாங்க. அப்புறம் ரேவதியே தெலுங்குல ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்துலையும் இவங்க தான் இசையமைத்தாங்க. முகிலினமே என்ற பாடலுக்கு அவர் தனிப்பட்ட முறையில் இசையமைத்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா அவரோட வாய்ஸில் கிரங்கடித்த பாடல்கள் காதலுக்கு மரியாதை படத்தில் வந்த இது சங்கீத திருநாளா பாட்டு, ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வந்த தென்றல் வரும் வழியில் பூக்கள் அறியாதோ அந்த பாட்டு, ராமன் அப்துல்லால என் வீட்டு ஜன்னல் எட்டி ஏன் பார்க்குற, அப்புறம் சொல்ல மறந்த கதையில் ஏதோ ஒன்று நினச்சிருந்தேன், இந்த பாட்டெல்லாம் மனசுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். அந்த மாதிரி பாடல்கள் தான் பவதாரணி பாடிய பாடல்கள்.
பவதாரணி இசையமைத்த படங்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி போன்ற மொழிகளில் அவர் இசையமைச்சிருக்காங்க. 2002 மித்ரா என் நண்பர், அது வந்து ரேவதி எடுத்த படம், நடிகை ரேவதி எடுத்த படம். அந்த படத்தில் இவங்க தான் மியூசிக் டைரக்டராக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் 2003 அவுனான்ற தெலுங்கு படம், 2004 பிர் மிலேங் இந்தி படம். இந்த படத்தில் வந்து கூடுதல் இசையமைப்பாளராகவும் பிஜிஎம் மட்டும் போட்டிருக்காங்க. 2005 கியா கியான்ற கன்னட படம், 2006 அமிர்தம்ன்ற படம், 2006 இலக்கானம் அந்த படம். அதுக்கப்புறம் 2012 வெள்ளச்சி கொரிடா பழகுன்ற படம், 2018 கள்வர்கள், 2019 வந்த மாயநிதி. இந்த படத்துக்கெல்லாம் இவங்க தான் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பாடிய படங்கள் வந்து 1984 my dear Kuttichathan மலையாளத்தில் பாடியிருக்காங்க ஃபஸ்ட்டு. அடுத்து தான் தமிழ்லே பாடியிருக்காங்க 1995 ராசையா படத்தில் மஸ்தானா மஸ்தானா சாங். அப்புறம் 1996 அலெக்சாண்டர், 1997 தேடினேன் வந்தது. 97லேயும் 3 படங்கள், தேடினேன் வந்தது, கருவேலம்பூக்கள், காதலுக்கு மரியாதை. காதலுக்கு மரியாதையில் வந்து இது சங்கீத திருநாளா என்ற பாடல். 1998 வந்து கலியுஞ்சல் வந்து மலையாள படத்தில் பாட்டு பாடியிருக்காங்க. 1999 நேரம்ன்ற படத்துக்காக பாட்டு பாடியிருக்காங்க. 2000 தான் பாரதி படத்தில் பொண்ணு ஒன்று பாடலுக்கு தேசிய விருதும் வாங்கியிருக்காங்க. அடுத்து அழகி படத்தில் 2001 நண்பர்கள் படம். அப்புறம் 2005 ஒரு நாள் ஒரு கனவு, 2005 புலையோரது, அதுவும் மலையாள படம். 2006 அழகா இருக்கிறாய் பயமாக இருக்கிறது, 2006 தாமிரபரணி. அப்புறம் 2007 நாளைய பொழுதும் உன்னோடு, 2008 உளியின் ஓசை, தானம், 2009 பான்ற படம், 2010 கோவா, 2011 மங்காத்தா, 2012 குண்டல்லோ கோதாரி தெலுங்கு படம், 2014 அநேகன். இந்த படத்துலலாம் அவங்க பாடல் பாடியிருக்காங்க.
2005 சென்னையைச் சேர்ந்த சபரிராஜ் என்பவரை தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க அப்பா வந்து ஒரு புகழ்பெற்ற பத்திரிகையாளர். இவங்களோட கல்யாணம் வந்து கொல்லூர் மூகாம்பிகை கோவிலில் தான் நடைபெற்றது. இதுதான் பவதாரணியோட டீட்டெயில். பவதாரணிக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து அவருடைய ஆன்மா இறைவனடியில் இளைப்பாற வேண்டும் சொல்லி பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.